Hi friends, welcome to kathijawithiq channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா pachaipattani kurumaa பார்க்க போகிறோம். இந்த kurumaa ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இந்த kurumaa வந்து நான் சாதத்துக்கு வைப்பேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த kurumaa வச்சு தயிர் பச்சடி மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப அப்படியே ஒரு கறி குழம்பு சாப்பிட்டதுக்கான ஃபீல் நமக்கு கிடைக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். எங்கடா அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி போடுங்க போதும். கொத்தமல்லி தழை, அப்புறம் மசாலாங்க. இந்த மசாலா தான் நான் அரைச்சி வச்சுருப்பேன். உங்களுக்கு முன்னாடியே நான் இந்த ரெசிபி போட்டிருப்பேன், இந்த மசாலாக்கான ரெசிபி போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அதுக்கப்புறம் என் சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உருளைக்கிழங்கு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை பட்டாணி வந்து தோலோடு உள்ளது வாங்கலை, அது கிடைக்கல. அதனால் வந்து நம்ம ட்ரை பட்டாணி இருக்கும்ல, அதை என்ன பண்ணிட்டேன், பாயில் பண்ணி அதையும் எடுத்து வச்சுட்டேன். இதை வச்சு தான் நான் இப்போ pachaipattani kurumaa செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுங்கிறத பார்க்கலாம். pachaipattani kurumaa எப்படி செய்யுங்க பார்க்கலாமா? வாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கறி குழம்புலாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட் இந்த குருமாவில் இருக்கும். அதனால நாங்கள் இந்த குருமாவும் தயிர் பச்சடி மட்டும்தான் வச்சுப்போம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே நாளில் எங்கள் வீட்டில் காலி, அந்த அளவு டேஸ்ட் இருக்குங்க. நான் எப்பயும் போல் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இது வெங்காயம்லாம் ஃப்ரை ஆகணும்ல, ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். இது கொஞ்சம் பொன்னிறமாக வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது பொன்னிறமாக வரணும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த kurumaa. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாடலில் kurumaa செய்வாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் தான் செய்வேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு எங்கள் பாப்பாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த kurumaa. எங்கள் வீட்டுக்காரர் என்றைக்குமே வந்து சாம்பார் சாதம் தான் சாப்பிடுவார். நானும் பாப்பாவும் தான் இதை விரும்பி சாப்பிடுவோம். அவளும் கேட்டுகிட்டே இருக்கா, என்னம்மா எப்போ பார்த்தாலும் சாம்பாரே வச்சு விட்றம்மா, அதனால எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுமா அப்படின்னா. சரி வாமா pachaipattani kurumaa செஞ்சுட்டு தயிர் பச்சடி செஞ்சு தரேன் அப்படின்னேன். உங்களுக்கு வந்து இன்னும் சைட் டிஷ் ஏதாவது வேணும்னா ஒரு எக்கு ஆம்லேட் போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டு ஆம்லேட் ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். ஓரளவு பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் பெரிய சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிடும். இப்போ தக்காளி ஒரே ஒரு தக்காளி போடுங்க, ரொம்ப போட்டாலும் புளிக்கும், அதுக்கு சொல்கிறேன். ஒரு தக்காளி என்ன பண்ணுங்க, நறுக்கி போட்டுருங்க.
இந்த மாதிரி நீங்களும் ஒருக்கா செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த மசாலா நான் போட்டிருப்பேன் என்னோட சேனலில் பாருங்கள், இந்த மசாலா எப்படி செய்கிறதுங்கிறத போட்டிருப்பேன். அந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி ஒரு பாக்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு சொல்கிறேன். தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப குழையணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம தான் இப்போ குக்கரில் தானே வைக்கிறோம், அதே தன்னால் குழஞ்சிரும். ஒரு தடவை நல்லா எண்ணெயிலே நல்லா கிண்டிடுங்க. இப்போ இந்த மசாலா இதுக்கு தேவையான குருமாக்கு தேவையான அளவு மசாலா போட்டுக்கோங்க. குருமாக்கு எந்த அளவு தேவையோ போட்டுக்கோங்க. இந்த மசாலாவை எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. என் மசாலா நான் செஞ்சது வந்து பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மசாலாவில் வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கசகசா, வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இது அது என்ன மஞ்சத்தூள், இது எல்லாமே தாங்க போட்டிருப்பேன். இது எல்லாம் தேங்காய் பார்த்தீங்களா, சொல்ல மறந்துட்டேன், தேங்காய் இது எல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிருப்பேன். இந்த மசாலா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. இதுதான் குருமாவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் தான் நான் கறி குழம்பும் செய்வேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை இந்த குழம்புல செஞ்சுருக்கிறேன். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த மசாலா. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகணுங்க, அந்த அளவுக்கு கிண்டிக்கோங்க. இதில் எல்லா மசாலாவும் உங்களுக்கு அடங்கிடுது பாருங்க. அதனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? நல்லா கொதி வரட்டும். கொதிக்கணும், அதுதான் மெயின். அப்போ தானே அந்த பச்சை வாசனை போகும் உங்களுக்கு. போனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். என்னென்ன, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இதை ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பச்சை பட்டாணி நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இது ட்ரை பட்டாணி, அதனால் நீங்கள் வந்து இந்த தோலோடு இருக்கும் பார்த்தீங்களா பச்சை பட்டாணி, அது வாங்கினா அப்படியே டைரெக்டாக போட்டுக்கலாம். இது வேகாது. அதனால முன்னாடியே நான் வந்து இது என்ன சொல்லுவாங்க, பாயில் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்காக சொல்கிறேன். நல்லா கிளறிடுங்க. நல்லா கொதி வரணும். இப்போ பார்த்தீங்களா பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வாசனையாக வருதுங்க. இந்த மாதிரி டைமில் இந்த பட்டாணியை போட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி பட்டாணியை போட்டுருங்க. இந்த பட்டாணியில் உப்பு நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்குக்கும் குழம்புக்கும் தேவையான அளவு உப்பு தான் நமக்கு தேவைப்படும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்வோம், உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். முன்னாடியே நிறையா போட்டிங்கன்னா வாயில் வைக்க முடியாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு கதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.
கொத்தமல்லி தழை நான் இப்போ போடலை, நம்ம வந்து இறக்கிட்டு அடுத்தது ஒரு பாத்திரத்தில் மாற்றுவோம்ல, அந்த டைமில் போட்டுக்கலாம். இப்போ உப்பு மட்டும் போட்டு என்ன செய்யலாம், வேக விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் முன்னாடியே வந்து பச்சை பட்டாணியில் போட்டிருக்கனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். தேவைன்னா அப்புறமா நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டான pachaipattani kurumaa ரெடி. என் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கேன், நீ வரும்போது நான் உனக்கு pachaipattani kurumaa செஞ்சு வச்சுருக்கேன் பாப்பா, ஸ்கூல்லேருந்து வரும்போது வந்து சாப்பிட்னா சரிமான்ட்டு போயிருக்குது. நம்மளாம் சின்ன பிள்ளையில எதுவுமே கேட்க மாட்டோம் இல்லைங்க அம்மாட்ட. இப்போ உள்ள பிள்ளைங்க என்னங்க அப்படி கேட்குதுங்க பிள்ளைங்க, இது செஞ்சு கொடுமா அது செஞ்சு கொடுமான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்குன்னா பாருங்க. நான்லாம் எங்கள் அம்மாட்ட ஒன்றுமே கேட்க மாட்டேங்க, அவங்க செஞ்சு தரதா சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். என் பாப்பாலாம் அவ்வளோ கேட்குது. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சு வரும்போது என்ன பண்ணுங்க, மிளகாத்தூள் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஆஸ் யூஷுவல் இருக்குது, மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலி இது என்ன ஆச்சுன்னா, நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். நம்ம மசாலா போட்டு கிண்டுறோம்ல, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கொத்தமல்லி தூளையும் மிளகாத்தூளையும் அந்த மசாலா போட்டு கிளறோம்ல, அப்பயே போட்டுருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் பேசிக்கிட்டே விட்டுட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு கிளறுவோம். கிளறிட்டு இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போடுவோம். போட்டு கிண்டும் போது என்ன பண்ணுங்கள், தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து இந்த மசாலாலேயே நான் அரைச்சிட்டேன், அதனால மஞ்சத்தூள் இதுக்கு நான் போடலை. முன்னாடியே அரைச்சிருக்கிறனால மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் இதில் நான் போட்டுட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். எண்ணெயிலே போட்டு அதை அப்படியே நல்லா கிண்டிடுங்க. நான் பேசிக்கிட்டே அதை மறந்துட்டேன். மறந்துட்டு டக்குன்னு இப்போ கடைசியாக போட்டுட்டேன். நீங்கள் முன்னாடியே போட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடலாம், வெயிட் வச்சிடலாம். அவ்வளோதான். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? கொதி வரும்போதே உங்களுக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதனால் நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. வெயிட் போட்டு மூடிடலாம். சூப்பரான pachaipattani kurumaa ரெடிங்க.
சமைச்சதுக்கப்புறம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ மூடிடுவோம். pachaipattani kurumaa ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த சட்டியில் கொட்டியாச்சு. அப்படியே வாசனை அப்படி இருக்குங்க. அப்படியே கறி குழம்பு மாதிரியே இருக்குன்னா பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. என் பொண்ணு நீ கறி போட்டிருக்கியாமா அப்படின்னு கேட்டுருவா உடனே. சூப்பரான மணக்க மணக்க pachaipattani kurumaa ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தலையை நறுக்கி போட்டுடலாம். அவ்வளோதான். நீங்களும் ஒருக்கா செஞ்சு பாருங்கள். எனக்கு உப்புலாம் வந்து சரியாக தான் இருக்குது, எந்த குறையும் இல்லை. உப்புலாம் நல்லா கரெக்டான அளவு தான் போட்டுருக்குறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் ஊற்றணும்ல, அதெல்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்துடும். மேலே வந்தோன்னா நம்ம ஓகே எடுத்து ஆஃப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வாவ், சூப்பரான pachaipattani kurumaa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒருக்கா அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தண்ணி கலந்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம்ல, அந்த கெட்டி பதம் வந்துடும், அதுக்காக சொல்கிறேன். எங்களுக்கு இந்த அளவு போதுங்க, ஊற்றி போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வரும்போது என்ன பண்ணுங்கள், திரிய சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குருமா ஒரு தடவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையான ஒரு குருமா வச்சுருக்கிறேன். இது சாதத்துக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். நான் மற்றதுக்கெலாம் வச்சு சாப்பிட்டது கிடையாது, சாதம் தான் நான் சாப்பிட்ருக்கேன். சாதத்துக்கு தான் அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? அப்போ மூடி வச்சுருங்க. மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க, அவ்வளோதான். இந்த குருமா நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்கே பாருங்கள், pachaipattani kurumaa நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னன்னா, இங்கே பாருங்கள், தயிர் பச்சடி. தயிர் பச்சடி தான் இதுக்கு காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெயெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அப்படியே ஓரத்தில் அப்படியே லேயராக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.